நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி பழைய வினாத்தாள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வருஷம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னா தாராபாரதி அவர்கள். அவர்களுடைய கேள்வி கேட்பாங்க. ஸோ அதில் பாருங்கள், ஓல்டு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு, வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது, இவ்வடிகள் இடம்பெற்ற பாடலை பாடியவர் யாருன்னு கேட்குறாங்க. இந்த பாடல் பாடியது யார்? தாரா பாரதி. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய பாடல் ரொம்ப கம்மி தான். சரியா, ஸ்கூல் புத்தகத்தில் வந்து ஒரு சில பாடல்கள் தான் இருக்குது. அந்த பாடலை நீங்கள் படித்தாலே போதும். ஓகேவா, அதுலேருந்து திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த வரிகள், பாடல் வரிகள்லாம் கேட்குறாங்க. ஓகேவா, பாருங்கள், வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததே உலகம் அறியாது, இது அவருடைய பாடல் வரிகள் தான். விரல்கள் பத்து மூலதனம் என்று கூறியவர் யார் அப்படின்னாலும் என்னது, யார்? தாரா பாரதி தான். வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததே உலகம் அறியாது, ரிப்பீட்டட் கொஷின் தான், தாரா பாரதி. இதில் பாருங்கள், அதே தான் பாருங்கள், விரல்கள் பத்து மூலதனம், டி பாருங்கள். ஓகேவா, எழுதுனது யார்? தாரா பாரதி. ஸோ அப்படியா, இப்போ ஃபஸ்ட்டு இதை நம்ம லாஸ்ட்டு இதை நம்மளுக்கு தெரியும். ஓகேவா, அடுத்து பாருங்கள், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனா யார்? திருமூலர் தான் வருவார். முன்னீர் வழக்கம் மகுடூர் வேடில்லை, முன்னீர் வழக்கம் மகுடூ ஓடில்லை. ஓகேவா, இது யாருடைய இது பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் எழுதுனது. சரியா, தொல்காப்பியருடைய பாடலில் வந்து வரக்கூடியதான் இந்த முன்னீர் வழக்கம் அப்படிங்கிறது வார்த்தையை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வினைய ஆடவர் குயிரே, வினைய ஆடவர் குயிரே அப்படின்னு சொன்னது எது அப்படின்னா குறுந்தொகை அப்படிங்கிறதுல தான் இந்த வினைய ஆடவர் குருந்தே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா, பின் வருவனவற்றுள் தாராபாரதி எழுதாத நூல் எதுன்னு கேட்குறாங்க. அவர் எழுதாத நூல் எது அப்படின்னா இருண்ட வீடு அப்படிங்கிறது. சரியா, இந்த புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இது எல்லாமே தாராபாரதி எழுதிய நூல்கள். இருண்ட வீடு மட்டும்தான் அவர் எழுதலை. இந்த இருண்ட வீடுங்கிறது பாரதிதாசன் அவருடைய நூல். கவிஞர் தாராபாரதி எழுதாத கவிதை நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. கவிஞர் தாராபாரதி எழுதாத நூல் வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொந்த சிறைகள். சரி, அந்த புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, இன்னொரு சிகரம், இதெல்லாமே அவருடைய எழுதிய கவிதை நூல்கள். சரியா, அடுத்து பாருங்க, சிக்கனம் பொறுத்துக்க. சரியா, சிக்கனம், சிக்கனம்ங்கிறது சுரதா எழுதுனது, சிக்கனம் சுரதா. அடுத்து மனிதநேயம், மனிதநேயங்கிறது ஆலந்தூர் கோ மோகன் மோகனரங்கம். சரியா, ஆலந்தூர் கோ மோகனரங்கம். காடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வாணிதாசன். காடு பார்த்தீங்கன்னா வாணிதாசன். வேலைகள் அல்ல வேள்விகளே, வேலைகள் அல்ல வேள்விகளே யாரு? கா கவிஞர் தாராபாரதி. சரியா, வேலைகள் அல்ல வேள்விகளே.
எந்த இணை சரியானதுன்னு கேட்குறாங்க பாருங்கள். சுரதா இமயம் எங்கள் காடியில் காலடியில், இது அவர் எழுதினது இல்லை. தாராபாரதி எழுதினது இது எங்கள் கிழக்கு, புதிய விடியல்கள், இதெல்லாமே தாராபாரதி எழுதினது. ஸோ இது கரெக்டாக இருக்குது. வாணிதாசன் சுட்டு விரல் தவறு, மூமேத்தா பசிக்கயிறு தவறு. சரியா?